மூலமாக ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கர்மாவை பெற்று வந்திருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியும். அந்த விதத்தில் குரு கர்மா அப்படிங்கிறத யார் வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன செஞ்சால் நல்லது, என்ன செஞ்சால் நல்லது இல்லை அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா ரொம்ப தெளிவாக இருக்குது. அப்போது யார் வந்து லக்கண புள்ளியில் குரு கர்மா பெற்றிருக்காங்களோ அவங்களுக்கு அந்த கர்மா பலன் 100% வேலை செய்யுது. லக்னாதிபதி மூலமாக பெற்ற அந்த குரு கர்மா பெற்றிருந்தாங்கன்னா அது ஒரு 75% இல்லை 80% வேலை செய்யுது. இதே வந்து சந்திரன் குரு கர்மா பெற்றிருந்தார் அப்படின்னா அதுவும் 70-75% வேலை செய்யுது. சரிங்களா? அது லக்கண புள்ளிக்கு தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பவர் வந்து இருக்குது. அப்போது உங்களுடைய லக்கண புள்ளி குரு கர்மா வாங்கியிருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் யார்கிட்டையாவது கற்றுக்கிறீங்க அப்படின்னா, பாடம் கற்றுக்கிறீங்க, ஒரு குருக்கிட்ட கற்றுக்கிறீங்க அப்படின்னா நல்லபடியாக கற்றுக்கலாம். அந்த குருவை மதிப்போடு வச்சு நீங்கள் நடத்தணும். அதெல்லாம் முக்கியமான விஷயம். அவருக்கு தேவையான சேவைகளை செய்யணும், இது எல்லாமே பண்ணணும். ஆனால் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, அந்த குருவிடம் நீங்கள் வந்து முழுமையாக உங்களுடைய பர்சனல் விஷயத்தை ஷேர் பண்ணுற அளவுக்கு ரொம்ப நெருங்கி போகக்கூடாது. ரொம்ப நெருங்கி போகக்கூடாது. அப்போ குருக்கிட்ட வந்து உண்மை இல்லாமல் இருக்குமா? உண்மை இல்லாமல் இருக்கிறது வேறு, ரொம்ப நெருங்கி போகிறதுங்கிறது வேறு, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து உண்மையாக தான் இருக்கணும். ஆனால் ரொம்ப இன்வால்மெண்ட் ஆகி போய் பக்கத்தில் இருக்கலாம் அப்படின்லாம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்க அப்படின்னா எந்த குரு உங்களுக்கு சொல்லி கொடுத்தாரோ அதே குரு உங்களை வந்து சரியில்லாத ஆள் அப்படின்னு சொல்லுவார். அப்படி இல்லை அப்படின்னா நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு துரோகின்னு கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இன்னும் நிறைய வார்த்தைகளை சொல்கிறதுக்கு வாய்ப்பு வந்து இருக்கும். இது குருகர்மா பெற்றவர்களுக்கான ஒரு பிரச்சனை. அப்போ குருகர்மா இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, குருவிடம் ரொம்ப நெருங்கி போகக்கூடாது. நல்லா நெருங்கி ஆசான்ட்ட கற்றுக்கணும், நெருங்கி அவங்களுக்கு தேவையான சேவையை செய்யணும். ஆனால் ரொம்ப இன்வால்மெண்ட் ஆகி ரொம்ப நல்ல குருவாக இருக்காது. அதனால் என்ன பண்ணலாம், குருவிடம் நாம் அருகில் போய் அமர்ந்து கொள்ளலாம் என்று மட்டும் என்ன பண்ணக்கூடாதுன்னா குரு கர்மாவை பெற்றவர்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அப்போ குரு கர்மாவை யார் பெற்றிருப்பாங்க அப்படின்னா மிருகசீரிடம் நட்சத்திரம், அதுக்கப்புறம் அஸ்த நட்சத்திரம், அதுக்கப்புறம் யோசிச்சு யோசிச்சு தான் சொல்லணும், டக்குன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. மிருகசீரிடம், அஸ்தம், அடுத்து அவிட்ட நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா குரு கர்மா பெற்றவர்கள். சரிங்களா? இல்லை, மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம், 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 அவிட்டம் கிடையாது, உத்திராடம். மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம்.
மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரத்தை பெற்று லக்கண புள்ளியாக பெற்றிருந்தாலோ, ராசிக்கு அதிபதி புள்ளியாக பெற்றிருந்தாலோ, இல்லை லக்கணத்தின் அதிபதி புள்ளியாக பெற்றிருந்தாலோ அவங்க வந்து குருகர்மா வாங்கினவங்க. சரிங்களா? அவிட்டம் வந்து குருகர்மா கிடையாது. அவிட்டம் வந்து உங்களுக்கு சனி கர்மா. இதில் மாற்றி சொல்லிட்டேன், அதனால் அதை கொஞ்சம் மன்னித்து கொள்ளுங்கள். இப்போ இந்த குருகர்மா வாங்கினவங்க நட்சத்திரத்தில் வாங்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நெருங்கி செல்லக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து இந்த குருகர்மா இருக்கிறவங்க என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, யாருக்காவது சொல்லித் தருவாங்க. இந்த குருகர்மா பெற்றவர்கள் கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது அவங்களுக்கு இருக்கும். அப்படி இவங்க கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கற்றுக் கொடுக்குறத முழுமையாக அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடாது. 100% அப்படியே கற்றுக் கொடுக்குறது அப்படிங்கிற விஷயத்த செய்யக்கூடாது. அப்படி செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. அப்படி கற்றுக் கொடுத்தா யாருக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்களோ அந்த ஒரு சொல்லிக் கொடுக்குறீங்க, இல்லை ஒரு கலையை சொல்லித்தரீங்க அப்படின்னா அந்த கலைக்கான வேல்யூ அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு 10 வருஷமாக நீங்கள் கற்றுருப்பீங்க கஷ்டப்பட்டு. இப்போது உங்கள் நண்பர் நல்லா இருக்கட்டும், இல்லை உங்கள் உறவினர் நல்லா இருக்கட்டும், இல்லை வரக்கூடிய யாரோ ஒருத்தர் உங்களுக்கு தெரியாத முகம் தெரியாத ஒரு மனிதர், ஒரு பையன் வரான் இல்லை குழந்தை வராங்க, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் ஃபுல்லாக சொல்லிக் கொடுத்துலாம்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்க. அவங்களுக்கு நீங்கள் 10 வருஷம் கற்றுக்கிட்டதை நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அவங்களுக்கு சொல்லித் தரும்போது ஒரு வருஷத்துலையோ இல்லை 6 மாதத்துலையோ சொல்லிக் கொடுத்துடலாம். அப்படி சொல்லித் தரும்போது அவங்களுக்கு அந்த புரிதலுங்கிறதே இல்லாமல் இருக்கும். அப்போ என்ன பண்ணிடுவாங்கன்னா, இவ்வளோ ஈஸியாக கற்றுக் கொடுத்ததுக்கு வந்து இவர் என்ன ரொம்ப ஓவராக ஃபீல் பண்ணுறாரு, இவரால் நம்ம முன்னேறணுமா, இவரெல்லாம் முன்னேற்க முடியாதா அப்படின்னு என்ன பண்ணிடுவாங்க, உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. போகிறது மட்டும் இல்லாமல் அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் மோசம், நீங்கள் தான் நெகட்டிவ், மோசமான ஆள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அப்போ குரு கர்மா கொண்டவர்கள் அதிகமாக கற்றுக்கொள்பவர்களிடம் நெருங்கி போகக்கூடாது. கற்றுக் கொடுப்பதையும் வந்து பார்த்திங்கன்னா வேல்யூ தெரியாமல் கற்றுக் கொடுக்கக்கூடாது. அப்போது 6 மாதம் ஆகணும் அப்படின்னா 6 மாதம் வந்து அவங்களுக்கு டைம் எடுத்து சொல்லித்தரணும். அந்த 6 மாதம் ஃபுல்லாக சொல்லித்தர பரவாயில்ல, ஒரு வேளை அவங்க வந்து அதுக்காக மெனக்கெட்டுக்கிறாங்க, ரொம்ப ரிஸ்க் எடுத்து அதை வேல்யூ தெரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 மாதம் கூட கற்றுக் கொடுக்கலாம். இல்லை ஒரு வேலையை செஞ்சுட்டு வா, அப்புறம் நான் அவங்களுக்கு செஞ்சு சொல்லித்தரேன் அப்படின்னா அந்த வேலையை அவங்க செஞ்சுட்டு வரணும். அப்படி செஞ்சுட்டு வந்தால் அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், சொல்லிக் கொடுக்கலாம். அந்த வேலையை செஞ்சு வரல, பரவாயில்லப்பா நேற்று நான் சொன்னேன், நீ எதுவும் படிக்கவும் இல்லை எதையும் செய்யவும் இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல வா உனக்கு சொல்லிக் கொடுத்துறேன் நீ பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குருகர்மா கொண்டது நீங்களாக இருந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ உங்கள் ஜாதகத்தில் இப்போ நான் ஏற்கனவே நட்சத்திரத்தை சொல்லிட்டேன், குருகர்மாவுக்கு என்ன நட்சத்திரம்னு சொல்லிட்டு மிருகசீரிடம், அஸ்தம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உத்திராடம், இந்த 3 நட்சத்திரமும் குருகர்மா கொண்ட நட்சத்திரங்கள். அப்போ இந்த 3 நட்சத்திரத்தை வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது இது வந்து உங்கள் ஜாதகத்தில் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், குருகர்மா வாங்கியாச்சுனாலே இந்த பாதிப்பெல்லாம் வந்துருமா அப்படின்னு கேட்டால் பொதுவாக இந்த பாதிப்பு இருக்கும். அந்த குருகர்மா வரும்போது அந்த குருவுடைய தன்மையும் அந்த குரு வந்து எங்கே உட்கார்ந்துருந்து அந்த செயல் செய்கிறாரு அப்படிங்கிறதுமே, இந்த குரு கர்மா பெற்ற லக்னம் இருக்கு இல்லையா, அந்த லக்னம் எங்கே அமர்ந்திருக்கிறது, லக்னாதிபதி எங்கே அமர்ந்திருக்கிறார், சந்திரன் இருக்கார் இல்லையா, ராசி அதிபதி அவர் எங்கே இருக்காரு, ராசி எங்கே இருக்குது, இதை பொறுத்து என்ன பண்ணோம்னா இந்த குருகர்மாவுடைய தன்மை செயல்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். 9943476587 ஒரு நம்பர் இருக்கும். அதில் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு அதுக்கான கட்டணம் செலுத்தி நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இன்னொன்று, குருகர்மாவுக்கு குழந்தைகளுக்கு அதிகமாக கவனிச்சக்கூடிய தன்மை பண்ணிங்கன்னா அந்த குருகர்மாவோட தன்மை உங்களுக்கு நல்லதாக வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? குருகர்மா நல்லதாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது பச்சை குழந்தைங்க அப்படின்னு மினிமம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை குழந்தையிலேருந்து ஒரு 10 வயசு வரைக்கும் வச்சுக்கங்களேன், அவங்களுக்கு நீங்கள் செய்யலாம். குறைஞ்சது 5 வயசு வரைக்கும் அப்படிங்கிறது பக்கா குருகர்மா. அதை நீங்கள் வந்து செய்ய செய்ய வெற்றி. இதை வந்து விசாலாயாட்ட தான் படித்தேன். டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி சொல்லி விஷால் அப்படிங்கிறது யூடியூப்பில் நீங்கள் போய் படிச்சிங்கன்னா வருவார். அவருக்கு மூலமாக தான் படிச்சுக்கிட்டது. அவருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா ஜாதகத்தில் ஒரு புதிய பரிணாமத்தில் அவர் கொண்டு போயிட்டுருக்காரு. அது கொஞ்சம் உண்மையாகவும் இருக்குது. அதை பின்பற்றி பார்க்கும்போது பாரம்பரிய முறையோடு சேர்த்து இதையும் பார்க்குறப்பவும் வேலை செய்யுது. தனியாக பார்த்தாலுமே அதில் பலன்கள் வந்திருக்கு. இப்போ எளிமையான ஒரு பரிகாரம் தானே இது. குருக்கிட்ட அதிகமாக நெருங்கி போகக்கூடாது. அதுக்கப்புறம் சொல்லிக் கொடுப்பதை எடுத்தங்கவத்தன்னு மொத்தமாக சொல்லியும் தரக்கூடாது. இப்போ ஏன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து வெளிப்படுத்தியிருப்பேன். ஏன்னா அந்த சொல்லிக் கொடுத்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி விசாலையே வந்து பார்த்திங்கன்னா இது சம்மந்தப்பட்ட வீடியோவை ஓப்பனாக தான் போடுவார், வெளியே வெளிப்படுத்துவார். அதை தாண்டி வரவங்களுக்கு தான் அவர் வந்து ஜாதகம் தனியாக பார்த்து சொல்லுவார். அப்போது குரு எவ்வளியோ சிஷியன் அவ்வழியில் போனால் வெற்றி கண்டிப்பாக உண்டு. குரு எவ்வளியோ அவ்வழியில் சிஷியன் போனால், நல்ல குருவெல்லாம் போகின்ற வழியெல்லாம் சிஷியன் போகலாம். ஆனால் குருக்கிட்ட நெருங்கி என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது. பொதுவாகவே எல்லாத்துக்குமே குரு நெருங்கி போகிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். நெருப்பு மாதிரி குரு. அதில் இந்த மாதிரி குருகர்மா பெற்றாச்சுன்னா கண்டிப்பாக என்ன பண்ணக்கூடாது, நெருங்கி போகக்கூடாது. உங்களாலேயே வாழக்கூடிய குரு கூட இருப்பாங்க. குருகர்மாவிலே வாழக்கூடிய குரு கூட இருப்பாங்க. ஆனால் அந்த வாழ்ந்துட்டு இருக்கிற குரு யாருனால உங்களால் வாழ்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரு அஸ்த நட்சத்திரக்காரங்க, அஸ்த நட்சத்திரக்காரர்களாலேயே ஒரு குரு வந்து வாழ்வார். அந்த குரு வாழ்ந்துக்கிட்டே என்ன பண்ணுவார்னா, அந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் குருவிடம் நெருங்கி போய் மரியாதை செலுத்தினதுனாலையும் கூட இருக்குன்னு ஆசைப்பட்டதுனாலையும் அந்த நட்சத்திரக்காரர்களையே அவமானப்படுத்தக்கூடிய வேலையை அவங்ககிட்டே நேரடியாக செய்வாங்க. மனம் வருந்தி நொந்து நூலாகக்கூடிய அளவுக்கு செஞ்சுட்டு கூட, நீ பண்ண வேலைக்கு தான் நீ அனுபவிச்ச அப்படின்னு சொல்லுவாங்க. அது தாங்க முடியாத வேதனையாக இருக்கும். அந்த வேதனை படக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணிடாதீங்க, குரு கர்மா கொண்டவர்கள் நெருங்கி போயிடாதீங்க. அதே மாதிரி அந்த அஸ்த நட்சத்திரம் குரு கர்மா கொண்டவர் மிருகசீரிஷம் உத்திராடம் இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் குரு கர்மா கொண்டு இருந்தாங்க அப்படின்னா யாருக்காவது இப்போ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி போட்டு அவங்களுக்கு தேவையான விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுத்து தன் தகுதி உயர்ந்ததாக இருக்கும், அதை விட தாழ்ந்தவனாக இருப்பான், தகுதி அற்றவனாக இருப்பான் அவன். ஆனால் கஷ்டப்படுறான்னு சொல்லி போட்டு அவனுக்கு தேவையான உதவி செஞ்ச உடனேவும் அவன் வந்து வேறு வேறு ரூபத்தில் வந்து வேலை வந்துட்டு கற்றுக்கிட்ட உடனேவும், நீ என்ன பெரிய ஆளா, எனக்கு எல்லாமே தெரியும், வேணா நீ அங்கே வந்து கேளு அப்படின்னு நேருக்கு நேர் நெஞ்சு நிறுத்தி நிற்பான்.
அதனால் அந்த ரெண்டு வேலையும் மட்டும் குருகர்மா செய்யாமல் இருந்தாலே அவங்க வாழ்க்கை சூப்பராக இருக்கும். யாருக்காவது உங்களுக்கு குருகர்மான்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா இதை யோசிச்சு பாருங்கள், சரிங்களா? ஸோ குருகர்மா கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொன்னோம்னா நட்சத்திரம் சொன்னோம் இல்லையா, மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம். அதே மாதிரி குருகிரகம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம்னு கிரகம்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான். மிருகசீரிடம் என்ன கிரகம்? செவ்வாய். அஸ்தம் என்ன கிரகம்? சந்திரன். உத்திராடம் சூரியன். இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்றும் குருகர்மா கொடுக்கக்கூடிய கிரகங்கள். இந்த ஜோதிடத்தை படித்து போகும்போது ரொம்ப ஆழமாக 12 வருஷம் படித்ததுனால ஒரு குரு ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுத்தாரு அப்படின்னா அதோடு சார்ந்த தொடர்புடைய அத்தனையுமே வெளியே வந்துடும். அதே மாதிரி இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் இருக்கு இல்லையா, இந்த மூணுக்குமே மூலத்திரிகோண வீடு இருக்கா? அந்த மூலத்திரிகோண வீடு வந்து ஒன்று, செவ்வாய்க்கு மூலத்திரிகோண வீடு மேசம். அடுத்து சந்திரனுக்கு மூலத்திரிகோண வீடு உங்களுக்கு ரிஷபம், சூரியனுக்கு மூலத்திரிகோண வீடு சிம்மம். இந்த மூணு வீடுமே இந்த மூன்று கிரகங்களுக்கும் மூல திரிகோண வீடாக இருக்கு இல்லையா, அந்த மூன்று வீடுமே இந்த மூன்று கிரகங்கள் கொடுக்கக்கூடிய குருகர்மாவுக்கான பாவகம். 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 5ஆம் பாவம் குருகர்மா கொடுக்கக்கூடிய பாவம். எப்படி மேட்ச் ஆகுது பாருங்க. 1ஆம் பாவம், 5ஆம் பாவம் குருகர்மா கொடுக்கக்கூடிய பாவகம். 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 5ஆம் பாவம். 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 5ஆம் பாவம் குருகர்மா கொடுக்கக்கூடிய பாவம். அந்த 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 5ஆம் பாவத்தில் காலச்சக்கரத்தில் வந்து மேசத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் சந்திரனும், சிம்மத்தில் சூரியனும் மூலத்திரிகோண வீரை விட்டு பெற்று ஆணி வேராக பலம் பெற்றிருப்பாங்க. அந்த மூன்று கிரகங்களுமே வந்து குருகர்மாவை கொடுக்கும். அந்த மூன்று கிரகங்களுடைய நட்சத்திரமும் குருகர்மா கொடுக்கும். எப்படி டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியில் மேட்ச் பண்ணிருக்காங்க, ஒவ்வொன்றும் வந்து பாரம்பரிய முறை மாதிரியே மேட்ச் ஆகுதான், இதுக்கு இது, இதுக்கு இதுன்னு சொல்லிட்டு. அதுதான் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி. அப்போ நம்ம பாரம்பரிய முறையும் எடுத்து பார்த்தோம்னா அதில் இருக்கக்கூடிய இது பார்த்தோம்னா நம்ம ஆளுங்க எப்படி வேணால் சித்தர்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி யோசிச்சு யோசிச்சு இருக்கும்போது அதையும் இதையும் கனெக்ஷன் பண்ணும்போதும் வேல்யூ கிடைக்குது, தனியாக பார்த்தாலும் வேல்யூ கிடைக்குது. ஸோ உங்களுக்கு எப்படி நீங்கள் எடுத்துக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். ஸோ டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி டைரெக்டாக பார்க்குறதும் பார்க்கலாம். பாரம்பரிய முறையை பார்க்கும்போது இந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி புரிதலோடு ஒருத்தர் பார்த்தாங்க அப்படின்னா அங்கே வந்து மற்ற விஷயத்தெல்லாம் என்ன பண்ண மாட்டாங்க, போட்டு குழப்பிக்காமல் தெளிவாக வந்து உள்ளிருந்து குரு சொல்லி கொடுத்தே இருப்பார். அப்போ குரு சொல்லி தட்டும் போது அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு நல்லபடியாக மற்றவங்களுக்கு வழி சொல்லணும். ஸோ குரு கர்ம தன்மை தெரிஞ்சிச்சா? மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட ஜோதிடம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 9943476587 அப்படிங்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து ஜோதிடம் பார்க்கலாம். இந்த மாதிரி ஆன்லைனில் நான் எடுக்கும்போது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் கேள்விகளாக கேட்கலாம். வீடியோ ஆரம்பிக்கும் போது அப்போ அதுக்குள்ளே நம்ம வந்து பதில் வந்து இது பண்ணலாம். கேள்வி டைமாக வந்து டிபேட் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் போட்டிங்கன்னா நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி பொதுவான பதிலாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை நான் வந்து ஒரு வீடியோவாகவே போடுவேன். அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய கேள்விகள் பல பேருக்கு உபயோகமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய கமெண்ட்ஸ் மூலமாகவும் நானும் மேம்பட்ட முறையில் அடுத்த லெவலுக்கு வீடியோ போடுறதுக்கு எனக்கும் ஒரு தெளிவு வந்து கிடைக்கும். அதுக்கெல்லாம் சேர்த்து எல்லோரும் சேர்ந்து வேலை செய்வோம். சரிங்களா? நன்றி. என் தந்தைக்கும் என் குருவிற்கும் நன்றி.
தந்தையே நம, குருவே நம.